இன்னைக்கு வியாழக்கிழமைங்க. பசங்க எல்லாம் ஸ்கூல் விட்டு வந்துட்டாங்க. நான் ஒரு சூப்பரான ரொம்ப நாள் கழிச்சு செம்மையான ஒரு லஞ்ச் ரெசிபி வந்து செஞ்சிருக்கேன். புளியோதரையும் சோறு பொருத்தமாய் சாம்பாரு அப்படின்னு கும்பகர்ணன் பாடுவார் பார்த்தீங்களா? நான் ஏன் இந்த புளியோதரை செஞ்சேன் அப்படின்னா, நான் நேற்று நைட் ஒரு ஷார்ட்ஸ் வந்து டின்னர் ரெசிபி ஷேர் பண்ணியிருந்தேன். அதை நீங்கள் போய் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். நிறைய வெள்ளை சாப்பாடு வந்து மீந்து போச்சு. இப்போ அதை சர்வ் பண்ணுவோமா? புளியோதரை ரெண்டு விதமாக சமைக்கலாம். இது இந்த ஊருங்களுக்கெல்லாம் நம்ம போகும்போது ட்ரெயினில், பஸ்ஸில், ட்ராவலிங்கில் ஒரு தையலையில் வச்சு பேப்பரில் கட்டுவோம் பார்த்தீங்களா, அந்த புளியோதரை. கோயில் புளியோதரை மாதிரி பவுடர்லாம் இதில் போடலை. இந்த புளியோதரை நல்லெண்ணெயில் செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளைக்கு காலையில் வரைக்கும் வெளியவே வைக்கலாம். சுடுசோறில் செய்யணும் அப்படின்னா நாளைக்கு வரைக்கும் வெளியே வைக்கலாம், அவ்வளோ டேஸ்டாக இருக்கும். உளுந்து சீரகம் போட்ட நீட்டாக அப்பளம், இதை அப்படியே பரிமாறுவோம். சூப்பராக இருக்குது பாருங்க பார்க்கவே. நாலு அஞ்சு. அப்புறமா அவிச்ச முட்டை அதை ஒன்று இதுக்கு நடுவில் வச்சுக்கிட்டு, ஊணு வலையில பிடிச்ச பேக் வாட்டர் குட்டியரா ஊர்ல இருந்து நான் வந்து எடுத்துட்டு வந்தேன் க்ளீன் பண்ணி. ஸோ புளியோதரைக்கு எறா ஃப்ரை சாப்பிட்டு பாருங்க, செம்மையான காம்பினேஷன். இதை வந்து அப்படியே இப்படி வச்சுப்போம். அதுவும் ஹோம் மேடாக புளியோதரை செய்கிறோம் பார்த்தீங்களா, அதுக்கு இது சூப்பராக இருக்கும் அந்த எறா. இன்னைக்கு மதியம் எங்கள் வீட்டில் இப்படி தான் லஞ்ச் ரெசிபி நாங்கள் சமைச்சிருக்கோம். நீங்களும் இதை வீட்டில் அவசியம் ட்ரை பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க.